Savukku Shankar கைது சரியா? மனித உரிமை ஆணையம் எங்கே? கேள்வி எழுப்பும் indhu munnani. Savukku Shankar கைதானதில் இருந்து அவரது கைது நடவடிக்கை குறித்து பலரும் திமுக அரசின் மீதான தங்களது அதிருப்தியை வெளிப்படுத்தி வருகின்றனர். அந்த வரிசையில் தமிழகத்தில் கருத்துரிமையை திமுக அரசு நசுக்கி வருவதாகவும் அதற்கு காவல்துறை துணை போவதாகவும் indhu munnani கண்டனம் தெரிவித்துள்ளது. இந்து முன்னணியின் மாநில தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், கடந்த மூன்று ஆண்டு திமுக ஆட்சியில் ஆளும் கட்சிக்கு எதிராக சமூக வலைதளங்களில் கருத்து தெரிவித்ததாக திமுகவினர் கொடுத்த புகாரின் பேரில் ஏராளமானவர்களை கைது செய்தும் வழக்கு பதிவு செய்தும் உள்ளது தமிழக காவல்துறை. சிலரை வெளி மாநிலங்களுக்கு சென்று கூட பயங்கரவாதிகளைப் போல கைது செய்து வந்தது. இது போன்ற வழக்குகளுக்கு கைது தேவையற்ற நடவடிக்கை என சென்னை உயர்நீதிமன்றம் கருத்து தெரிவித்தது. சமீபத்தில் பிரபல யூடியூபர் savukku shankar கைது செய்யப்பட்டார். அவர் தொடர்ச்சியாக திமுக அரசின் ஊழல்களையும் நிர்வாக சீர்கேட்டையும் விமர்சித்து வந்தார். காவல்துறையில் உள்ள சில அதிகாரிகள் பற்றி ஆட்சேபகரமான கருத்துக்களை தெரிவித்ததாகவும் அந்த வகையில் அவர் மீது சட்ட நடவடிக்கை எடுப்பதாக காவல்துறை கூறியுள்ளது. savukku shankar அவதூறான கருத்துக்களை பொதுவெளியில் பேசியிருந்தால் அவர் மீது சட்டப்படியான நடவடிக்கை எடுப்பதில் யாருக்கும் எவ்வித ஆட்சேபனையும் இருக்கப் போவதில்லை. ஆனால் திமுக அரசு அவரை கைது செய்த விதமும் கொண்டு சென்ற போது நடந்த விபத்தும் புது வகையான என்கவுண்டர் நிகழ்வா என்ற சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது. எனவே அரசும் காவல்துறையும் இது குறித்து விளக்கம் அளிக்க வேண்டியது அவசியம். எனவே திமுக அரசின் குறைகளை விமர்சிப்பவர்களை கைது செய்து சிறையில் அடைத்து எதிரான விமர்சன குரல் வலையை நசுக்கும் அராஜக போக்கை தொடர்ந்து திமுக அரசு செய்து வருகிறது. ஊழல் வழக்கில் கைதான திமுக அமைச்சர்களுக்காக ஓடோடி வந்த மாநில மனித உரிமை ஆணைய தலைவர் இவ்விவகாரத்தில் மௌனம் சாதிப்பது திமுக அரசின் துஷ்பிரயோகம். எனவே savukku shankar விஷயத்தில் தேசிய மனித உரிமை ஆணையம் உடனடியாக தலையிட்டு விசாரிக்க வேண்டும். திமுக அரசின் தொடர்ச்சியான மக்கள் விரோத ஜனநாயக விரோத செயல்பாடுகளை மக்கள் திரண்டு ஜனநாயக ரீதியாக போராட்டத்தை முன்னெடுத்து தக்க பாடம் கற்பிக்க வேண்டும் என்று அவர் கூறியுள்ளார்.
பத்தாம் வகுப்பு படித்தவரா நீங்கள்? நீங்களும் மத்திய அரசு பணியில் சேரலாம். எஸ்எஸ்சி நடத்தும் எம்டிஎஸ் தேர்வில் பங்கேற்று வெற்றி வாகை சூடுங்கள். சன் ஐஏஎஸ் அகாடமி நடத்தும் எஸ்எஸ்சி எம்டிஎஸ் தேர்வுக்கான பயிற்சியில் இன்றே இணைந்து பயிற்சி பெறுவீர், வெற்றி பெறுவீர். தொடர்புக்கு double nine five two nine two triple zero one seven three nine seven three triple five one seven.